வெளியே நடந்து சென்று வானத்திலிருந்து கோழித் தலைகள் விழுவதை கற்பனை செய்து பாருங்கள். இல்லை, இது ஒரு குறும்பு அல்ல. 1970களில் ஐரோப்பாவில் ஒரு பெரிய பிரச்சனை இருந்தது. காட்டு நரிகள் மூலம் ரேபிஸ் வேகமாக பரவியது. ஒரு விலங்கு அதை பிடித்தவுடன் அதற்கு எந்த சிகிச்சையும் இல்லை. மக்கள் நரிகளை வேட்டையாட முயன்றனர். ஆனால் அது நிலைமையை மோசமாக்கியது. நரிகள் உண்மையில் இன்னும் பரவின. ஒவ்வொரு நரிக்கும் கையால் தடுப்பூசி போடுவதா? சாத்தியமற்றது. எனவே விஞ்ஞானிகள் படைப்பாற்றல் மிக்கவர்களாக இருந்தனர். அவர்கள் ரேபிஸ் தடுப்பூசியின் சிறிய காப்சியூல்களை எடுத்து உள்ளே மறைத்து வைத்தனர். நீங்கள் யூகித்தீர்கள், கோழித்தலைகள். கோழித்தலைகள் ஏன்? நரிகள் அவற்றை விரும்புகின்றன. பின்னர் அவர்கள் ஹெலிகாப்டர்களை ஏற்றி இந்த கோழித்தலை விருந்துகளை கிராமப்புறங்களில் வீசினர். பசியுள்ள நரிகள் அவற்றை முகர்ந்து பார்த்து கோழித்தலைகளை சாப்பிட்டு, ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரே நேரத்தில் ரேபிஸுக்கு எதிராக தடுப்பூசி போடுவார்கள். அது விசித்திரமாக இருந்தது. அது காட்டுத்தனமாக இருந்தது. ஆனால் அது முற்றிலும் வேலை செய்தது. ரேபிஸ் நோயாளிகளின் எண்ணிக்கை வேகமாக குறைந்தது. சிறந்த பகுதி, இந்த கோழி தலை தந்திரம் ஐரோப்பாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் ரேபிஸை எதிர்த்து போராட ஒரு புதிய வழியை தொடங்கியது. இன்றும் கூட விஞ்ஞானிகள் காட்டு விலங்குகளை ரேபிஸ் நோயிலிருந்து பாதுகாக்க தடுப்பூசி தூண்டில்களை பயன்படுத்துகிறார்கள். சில நேரங்களில் மீன்களுடன், சில நேரங்களில் பிற சிற்றுண்டிகளுடன். எனவே அடுத்த முறை ஒரு பெரிய பிரச்சனைக்கு ஒரு விசித்திரமான தீர்வை பற்றி நீங்கள் கேட்கும்போது வானத்திலிருந்து பறக்கும் கோழித் தலைகளை நினைவில் கொள்ளுங்கள். சில நேரங்களில் விசித்திரமான யோசனைகள் தான் நாடை காப்பாற்றுகின்றன.